Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்க காதுகளில் இந்த அறிகுறி தெரியுதா? அப்ப உங்களுக்கு இந்த புற்றுநோய் இருக்குன்னு அர்த்தம். உஷார்! உலகிலேயே இதய நோய்க்கு அடுத்தபடியாக அதிக மரணத்திற்கு காரணமாக புற்றுநோய் உள்ளது. இந்த புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. அதில் ஒன்று தான் தொண்டை புற்றுநோய். இந்த வகை புற்றுநோயில் புற்றுநோய் செல்களானது தொண்டையில் வளர ஆரம்பிக்கும். புற்றுநோயானது மரபணுக்களில் பிறழ்வு ஏற்பட்டு செல்கள் கட்டுப்பாட்டில்லாமல் வளர்ச்சி அடையும் போது ஏற்படுகிறது. இப்படி கட்டுப்பாடில்லாமல் வளர்ச்சி அடையும் செல்கள் தொண்டையில் ஒரு கட்டியை உருவாக்கி தொண்டை புற்றுநோயை ஏற்படுத்தலாம் என்று மயோ கிளினிக் கூறுகிறது. ஆயினும் இப்படி தொண்டை புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் பிறழ்வுகள் எதனால் ஏற்படுகிறது என்பது தெரியவில்லை. Cancer.net an கூற்றுப்படி 2020ஆம் ஆண்டில் உலகளவில் சுமார் 1,84,615 பேர் குரல்வளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எவை தொண்டை புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கின்றன? தொண்டை புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும் குறிப்பிட்ட காரணிகள் உள்ளன. மயோ கிளினிக்கின் கூற்றுப்படி சிகரெட் பிடிப்பது, புகையிலையை மெல்லுவது, அதிகப்படியான மதுபானம், வைரல் தொற்றுகள், போதுமான காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்ளாமல் இருப்பது, இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் GERD மற்றும் குறிப்பிட்ட நச்சுப் பொருட்களை வெளிப்படுத்தும் வேலையை செய்வது போன்றவை அடங்கும். தொண்டை புற்றுநோய் மட்டுமின்றி எந்த வகையான புற்றுநோயாக இருந்தாலும் அவற்றை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிந்தால் சிகிச்சை அளிக்க எளிமையாகவும் இருக்கும் மற்றும் புற்றுநோயால் மரணம் ஏற்படுவதை தடுக்கவும் முடியும். அதற்கு முதலில் புற்றுநோயின் அறிகுறிகளை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தொண்டை புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள். தொண்டை புற்றுநோய் இருந்தால் அதன் ஆரம்ப கால அறிகுறிகள் காதுகளில் தெரியும். அதுவும் காதுகளில் அடிக்கடி அல்லது தொடர்ச்சியான வலியை அனுபவித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே அதை மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். அத்துடன் தொடர்ச்சியாக தொண்டையில் வலியை அல்லது உணவுகளை விழுங்குவதில் சிரமப்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். தொண்டை புற்றுநோயின் பிற அறிகுறிகள். கிளீவ்லேண்ட் கிளினிக்கின் கூற்றுப்படி தொண்டை புற்றுநோய் இருந்தால் பின்வரும் அறிகுறிகளையும் சந்திக்க நேரிடும். அந்த அறிகுறிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளன. அவை தொண்டையில் வலி அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம். 2 வாரங்களுக்கும் அதிகமாக தொண்டையில் கரகரப்பு நீடித்திருக்கும். தொண்டை அல்லது வாயின் பின்புறத்தில் கட்டிகள். கழுத்துப் பகுதியில் கட்டிகள். 2 வாரத்திற்கும் மேலாக காது வலி நீடித்திருக்கும். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அறிகுறிகள் இருந்தால் தொண்டை புற்றுநோய் தான் உள்ளது என்று அர்த்தமல்ல. இந்த அறிகுறிகள் வேறு பல ஆரோக்கிய பிரச்சனைகளின் அறிகுறியாகவும் உள்ளன. எனவே இந்த அறிகுறிகள் 2 வாரத்திற்கும் அதிகமாக நீடித்திருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள்.
தொண்டை புற்றுநோயை தடுப்பது எப்படி? தொண்டை புற்றுநோயை தடுப்பதற்கு என்று எந்த ஒரு வழியும் இல்லை. இருப்பினும் ஒரு சில வழிகளின் மூலம் தொண்டை புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கலாம். அந்த வழிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளன. புகைப்பிடிப்பதை தவிர்க்கவும். தொண்டை புற்றுநோய் வரக்கூடாதெனில் முதலில் புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இப்படி தவிர்ப்பதன் மூலம் தொண்டை புற்றுநோய் வருவதற்கான அபாயத்தை குறைக்கலாம். மது அருந்துவதை நிறுத்தவும். அதிகமாக மது அருந்தும் பழக்கம் இருந்தால் அதை உடனே நிறுத்த வேண்டும். மிதமான அளவில் எப்போதாவது ஒருமுறை மது அருந்தினால் பிரச்சனையில்லை. இருப்பினும் மது உடலுக்கு கேடு. இப்பழக்கம் கட்டாயம் இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். ஆரோக்கியமான டயட். பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்றவற்றை அதிகமாக உணவில் சேர்க்க வேண்டும். இதனால் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் உள்ள வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் போன்றவை உடல் செல்கள் சேதமடைவதை தடுத்து உடலை பாதுகாப்பாகவும் வலிமையுடனும் வைத்துக்கொள்ள உதவும். தொண்டை புற்றுநோய்க்கான காரணங்கள். புகையிலை பயன்பாடு, மது அருந்துதல், உடல் பருமன், பழங்கள் மற்றும் காய்கறிகளை குறைந்தளவு மட்டுமே சாப்பிடுவது, அக்கலேசியா கார்டியா, நுண்ணூட்டச்சத்து போன்றவை சில ஆபத்து காரணிகளாகும். உணவுக்குழாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணங்களை அறிந்து கொண்டு அவற்றை தடுக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியால் இந்த புற்றுநோயின் அறிகுறிகள் மற்றும் குறைபாடுகளை முன்கூட்டியே கண்டறியலாம். புற்றுநோய் இருப்பதை ஆரம்பத்திலே கண்டறிவது சிகிச்சையை மேம்படுத்துவதற்கும் உயிரிழப்பு ஏற்படாமல் தடுக்கவும் உதவும். முன்கூட்டியே கண்டறியப்பட்டால் நோயாளியை விரைவில் குணப்படுத்திவிடலாம். அற்று நோய் உணவுக்குழாயின் எந்தப் பகுதியிலும் உருவாகலாம் மற்றும் பல்வேறு அறிகுறிகளை கொண்டிருக்கலாம். விழுங்குவதில் சிரமம். டிஸ்பேஜியா என்பது உணவு மற்றும் பானங்களை விழுங்கும்போது ஏற்படும் சிரமத்தை குறிக்கிறது. உணவுக்குழாய் புற்றுநோய் உணவுக்குழாய் லுமேன் குறுகுவதால் உணவை விழுங்குவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். ஆரம்பத்தில் திட உணவுகளை சாப்பிடுவதில் சிரமம் இருக்கலாம். ஆனால் புற்றுநோய் பாதிப்பு அதிகரிக்கும் போது திரவங்களை கூட விழுங்குவது கடினமாக இருக்கும். உணவு விழுங்கும்போது அதிக வலி ஏற்படுவது. உணவு மற்றும் பானங்களை விழுங்கும்போது உங்களுக்கு கடுமையான வலி ஏற்படலாம். குறிப்பாக அல்சரேட்டட் புண்கள் உணவுக் குழாயில் இருக்கும்போது மிகவும் வலிமிகுந்ததாக இருக்கலாம். இந்த நிலை ஓடினோபாகியா என்றும் அழைக்கப்படுகிறது. மார்பு வலி. மார்பு வலி உணவுக்குழாய் புற்றுநோயின் ஒரு அறிகுறியாக உள்ளது. மார்பில் அல்லது முதுகில் கடுமையான வலி உணரப்படலாம் மற்றும் உணவுக்குழாய்க்கு அருகிலுள்ள கட்டமைப்புகளின் ஈடுபாட்டை குறிக்கலாம். இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் உடனே மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
கரகரப்பான குரல். ஒரு கரகரப்பான குரல் உணவுக்குழாய் புற்றுநோய் உட்பட பல மருத்துவ நிலைகளின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே உங்கள் குரலில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் அது ஆபத்தான அறிகுறியாக கருதப்பட வேண்டும். உடனே மருத்துவ பரிசோதனை செய்துகொள்வது நல்லது. இருமல் மற்றும் நிமோனியா. கட்டி அரிப்பு உணவுக்குழாய் மற்றும் சுவாசக் குழாய், மூச்சுக் குழாய், உணவுக்குழாய் ஃபிஸ்துலா இடையே தொடர்புக்கு வழிவகுக்கும். இது தொடர்ந்து இருமல் அல்லது மீண்டும் நிமோனியாவை ஏற்படுத்தலாம். தொடர் இருமல் இருந்தால் உடனே மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை யாராவது அனுபவித்தால் மருத்துவ உதவியை நாடுவது முக்கியம். ஏனெனில் முன்கூட்டியே கண்டறிதல் மற்றும் சிகிச்சையானது நோயாளிகளின் பாதிப்புகளை கணிசமாக குறைக்க உதவும். இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அறிகுறிகளில் ஏதேனும் இருந்தால் மருத்துவர் உடல் பரிசோதனை, இமேஜிங் சோதனைகள், மேல் கி என்டோஸ்கோபி மற்றும் ஒரு நோயாளிக்கு உணவுக்குழாய் புற்றுநோய் உள்ளதா என்பதைக் கண்டறிய பயாப்சி செய்யலாம். இறுதிக் குறிப்பு. சமீபத்திய ஆண்டுகளில் உணவுக்குழாய் புற்றுநோயாளிகளுக்கான சிகிச்சை விருப்பங்களை விரிவுபடுத்துவதில் அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகள் குறிப்பிடத்தக்க பங்கைக் கொண்டுள்ளன. இந்த வகை புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்க கதிர்வீச்சு சிகிச்சை, கீமோதெரபி மற்றும் இலக்கு சிகிச்சைகளை பயன்படுத்துவதற்கான புதிய வழிகளை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். கூடுதலாக, என்டோஸ்கோபிக் ரிசெக்ஷன் போன்ற குறைந்தபட்ச ஊடுருவக்கூடிய அறுவை சிகிச்சை நுட்பங்கள் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. இது குறைவான ஊடுருவும் மற்றும் மிகவும் பயனுள்ள சிகிச்சைகளை வழங்குவதாக கூறப்படுகிறது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பரிணாம வளர்ச்சியின் உதவியுடன் உணவுக்குழாய் புற்றுநோயாளிகளுக்கு புதிய மற்றும் மிகவும் பயனுள்ள சிகிச்சை விருப்பங்கள் கிடைக்கின்றன.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.